இறையேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, அன்பிற்கினிய இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பான வணக்கம். அருள் தந்தை அமல்ராஜுக்கும் எனக்குமான உறவு ஏறக்குறைய 2008ஆம் ஆண்டு தொடங்கி இன்று வரை 14 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகள் என்று சொல்லலாம். ஒரு தொட்டு தொடரும் நட்புறவாக நல்லதொரு பயணமாக இருக்கின்றது. 10-20 ஆண்டுகளுக்கு முன்பதாக இங்கு தொடர்ந்து பெஸ்கி இல்லத்திலிருந்து இயேசு சபை அருட்சகோதரர்கள் வாராந்திர அருட்பணிக்காக மரவப்பட்டிக்கு வருவார்கள். அவ்வாறு 2008ஆம் ஆண்டு நாங்கள் வந்தபோது முதன் முதலில் நமது அருள்பணி அமல்ராஜ் அவர்களை இங்கு சந்தித்தோம். மிகவும் எளிய முறையில் பக்தியுடன் இறை காரியங்களை நேர்த்திய முறையில் செய்யக்கூடிய ஒரு சிறுவனாக அவர் இருந்தார். அவர் செய்கின்ற ஆன்மீக காரியங்களையும் அவர் ஆலயத்திற்கு செய்கின்ற அனைத்து நல்ல காரியங்களையும் பார்த்து ஒரு நாள் அவரிடம், இவ்வளவு நல்ல பையனாக இருக்க, நிறைய நல்ல விஷயங்கள் இந்த கோயிலுக்காக செய்கிற, நீ ஏன் ஃபாதர் ஆகக்கூடாது என்று சொன்னோம். அப்போது வந்திருந்த சகோதரர்களாகிய நாங்கள் அவரிடம் சொன்னோம். அதற்கு பிறகு அவர் எதுவும் பதில் சொல்லவில்லை. நாங்களும் இந்த கிராமத்தை விட்டு போய்விட்டோம். ஏறக்குறைய 2 ஆண்டுகள் கழித்து நாங்கள் சென்னை லொயோலா கல்லூரியில் இளங்கலை படித்து கொண்டிருந்த போது அவர் இங்கிருந்து அங்கு எங்களை சந்திக்க வந்தார். என்ன அமல், இவ்வளவு தூரம் பயணித்து வந்திருக்கின்றாய், என்ன விடயம் என்று வினவிய போது அவர் சொன்னார், எனக்கு ஃபாதராக வேண்டும் என்று ஆசை இருக்கின்றது, அதற்கு என்ன செய்வது என்று அவர் கேட்டார். அதற்கு நான் சொன்னேன், இயேசு சபையில் ஃபாதர் ஆகுவதற்கு என்றால் இறையழைத்தல் முகாம் இருக்கும், அந்த முகாமில் கலந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கலந்து கொண்ட பின்பு நவதுறவர புகுமுக நவதுறவரத்திற்கு அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் என்று சொன்னேன். ஆனால் அந்த இறையழைத்தல் முகாமிற்கு நீ போவதற்கு முன்பதாக உங்கள் பங்கு தந்தையிடமிருந்து ஒரு கடிதம் பெற்று வர வேண்டும் என்று சொன்னேன். அப்போது இந்த முகாமிற்கு வர வேண்டும் என்றால் ஒரு கடிதம் பெற்று வர வேண்டும். அவ்வாறு அவர் கடிதம் பெறுவதற்காக பங்கு தந்தை அணுகினார். அப்போது இருந்த பங்கு தந்தை அவரிடம், ஒருவேளை நான் யோசிக்கிறேன் அவர் என்ன சொல்லியிருக்கலாம் என்று, இவ்வளவு நல்ல பையனாக இருக்க நீ ஏன் ஏசபைக்கு போகணும், பேசாமல் டயசிஸுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன பதில், ஏசபையில் நிறைய ஆட்கள் இருக்காங்கப்பா, மறை மாவட்டத்துக்கு ஆளே இல்லை, நீ மறை மாவட்டத்துக்கு வா, ஏசபைக்கு போக வேணாம் என்று அவர்தான் அவருடைய அந்த திசையை மாற்றி விட்டார். அப்போது அமல்ராஜ் என்னிடம் கேட்டார், இந்த மாதிரி ஃபாதர் சொல்கிறாரு, கடிதம் கொடுக்க மாட்டாராம், ஏசபைக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்களாம், மறை மாவட்டத்துக்கே வான்னு சொல்கிறார், என்ன செய்வோம் என்றார். நான் யோசித்து விட்டு சொன்னேன், நீ குருவாக உருவாக வேண்டும் என்பதுதான் உன்னுடைய ஆசை. அதை நீ இயேசு சபையிலிருந்து செய்தால் என்ன, மறை மாவட்டத்திலிருந்து செய்தால் என்ன, எங்கிருந்தாலும் ஒரு குருவாக நீ நல்ல பணி செய்வாய். ஆகவே பங்கு தந்தையினுடைய அறிவுறுத்தலின்படி நீ மறை மாவட்டத்திற்கே செல் என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். அவ்வாறு அவர் சென்று இந்த நாள் வரை எங்களோடு தொடர்ந்து இன்று இயேசபை அருட்தந்தையர்கள் இங்கு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு அவர் தொடர்பில் இருப்பார், நட்புறவில் இருப்பார், பல்வேறு ஆன்மீக காரியங்களை கேட்டு அறிவார். அந்த இறையழைத்தல் என்னும் அந்த கொடையை பெற்றவர் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அதை சிக்கன பிடித்து கொண்டு அதில் ஆழமாக வேரூன்றி இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. அவ்வாறு அவர் பயணித்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டு இன்று தனது நன்றி திருப்பலியை, முதல் நன்றி திருப்பலியை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இந்த முதல் நன்றி திருப்பலிக்கு அவர் தேர்ந்து கொண்டுள்ள விருது வாக்கு உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்ந்திட. இது அவ்வளவு எளிதான ஒரு விருது வாக்கு கிடையாது, மிகவும் சவாலான ஒரு விருது வாக்கு தான். ஆனாலும் ஆண்டவருடைய வல்லமையால் என்னால் எதுவும் செய்ய முடியும் என்ற பவுலடியாரின் வார்த்தைக்கிணங்க அவர் அதை சிறப்பாக செய்வார். தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்ந்திட என்ற விருது வாக்கை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். உண்மை, நன்மை, சான்று பகர்தல். உண்மை என்றால் என்ன? யோவான் நற்செய்தி 18வது அதிகாரம் 37வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிலாத்துவுக்கும் இடையே நடந்த ஒரு உரையாடல். பிலாத்து ஆண்டவரிடம் பேசிக்கொண்டிருக்கின்றார், நீ யூதரின் அரசனா என்று. அவர்களுக்கிடையே அந்த நடந்த உரையாடலில் ஒரு சாராம்சமாக அடிநாதமாக இருப்பதுதான் இந்த உண்மைக்கு சான்று பகர. இயேசு சொல்கின்றார், உண்மைக்கு சான்று பகரவே, உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, அதற்காகவே நான் இந்த உலகிற்கு வந்தேன், அதற்காகவே நான் பிறந்தேன் என்று அவர் ஆணித்தனமாக சொல்கின்றார். ஆக அந்த உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி என்பது ஆண்டவருடைய இறையாட்சி பணியினுடைய ஒரு அடிநாதமாக இருப்பதைத்தான் தந்தை அமல்ராஜ் தன்னுடைய விருதுவாக்காக எடுத்திருக்கின்றார். உண்மைக்கு சான்று பகர்வது. உடனடியாக பிலாத்து ஆண்டவரிடம் கேட்கின்றார், உண்மையா, அது என்ன என்று வினவுகின்றார். ஆண்டவர் அதற்கு பதில் சொல்லவில்லை. அதற்கு பதில் சொல்வதுதான் இந்த சாட்சிய வாழ்வு என்பது.
உண்மை என்பது இறையியல் அறிஞர்களுடைய கருத்துப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வெளிப்படும் அனைத்துமே உண்மை. இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உண்மையாக இருக்கின்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 இறைத்து வசனம் 6 பார்க்கின்றோம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்கின்றார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உண்மையாக இருக்கின்றார். ஆக உண்மைக்கு சான்று பகர்தல் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்வில் பிரதிபலிப்பது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக நான் இந்த உலகில் வாழ்வதுதான் அந்த உண்மைக்கு சான்று பகர்தல். அந்த உண்மை என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தொடக்க நூல் அதிகாரம் 1 இறைத்திரு வசனம் 27 பார்க்கின்றோம், இறைவன் இந்த மானிடரை தம் உருவிலும் தம் சாயலிலும் படைத்தார் என்று. ஆகவே இந்த உலகில் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருமே இறைவனுடைய சாயலை பெற்றுள்ளோம். ஆகவே உண்மைக்கு சான்று பகர்தல் என்பது அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம் அவரை போன்று வாழ்வது, அவராக வாழ்வது. அந்த உண்மைக்கு எவ்வாறெல்லாம் சான்று பகர முடியும்? இந்த உண்மைக்கு சான்று பகர்தல் என்பது இந்த நவீன உலகத்தில், அறிவியல் வளர்ச்சி நிறைந்த உலகத்தில் மிகவும் சவாலான ஒரு காரியம். ஆனாலும் அதை எவ்வாறு நாம் உண்மைக்கு சான்று பகர முடியும்? முதலாவதாக இறைவனுக்கு உண்மைக்கு சான்று பகர வேண்டும். இறைவன் நம்மை அழைத்திருக்கின்றார். இன்றைய தியான பாடலில் பாடியது போன்று பிறக்கு முன்பே நம்மை அறிந்திருக்கின்றார், திருநிலைப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அந்த அழைத்த இறைவனுக்கு என்னால் எப்படி உண்மையாக இருக்க முடியும், அவருக்கு எப்படி உண்மைக்கு சான்று பகர முடியும் என்பதுதான் ஒரு ஆழமான ஒரு கேள்வி. அழைத்த இறைவனுடைய குரலை கேட்டு அந்த அர்ப்பண வாழ்வில் நம்மையே நாம் இணைத்து கொள்கின்றோம். அந்த அழைத்த இறைவனுக்கு என்னால் எப்படி உண்மையாக இருந்து அவருடைய அழைப்பின் நோக்கத்தை அறிந்து என்னால் பணி செய்ய முடியும், அந்த பணியை, இறையாட்சி பணியை நிறைவேற்ற முடியும். அதுதான் இறைவனுக்கு உண்மைக்கு சான்று பகர்வதாகும். இரண்டாவதாக மனசாட்சிக்கு சான்று பகர வேண்டும். மனசாட்சி என்ற உண்மைக்கு சான்று பகர வேண்டும். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு விட்டோம். நமது உறவானது, இறைவனுக்கும் எனக்குமான உறவானது, என்னுடைய ஜப வாழ்வு, தனி வாழ்வு, பணி வாழ்வு எல்லாமே எனது மனச்சான்றை பொறுத்துதான் அமைகின்றது. ஆகவே என்னுடைய மனசாட்சிக்கு நான் எவ்வாறு உண்மைக்கு சான்று பகர்வது? நான் என்னுடைய ஆன்மீக காரியங்களில் ஆழம் பெறுகின்றேனா? இறைவனுக்கும் எனக்குமான உறவில் நான் ஆழம் பெறுகின்றேனா? அவ்வாறு ஆழம் பெறுகின்ற போது என்னுடைய பணி வாழ்வு எவ்வாறு இருக்கின்றது என்பதையெல்லாம் என்னுடைய மனசாட்சிக்குத்தான் தெரியும். இந்த உலகில் உள்ள எல்லாரையும் நாம் ஏமாற்றி விடலாம், ஆனால் நம்முடைய மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஆகவே அந்த மனசாட்சிக்கு நான் எவ்வாறு உண்மையாக இருந்து சான்று பகர முடியும்? மூன்றாவதாக இந்த உண்மைக்கு சான்று பகர்தல் என்பது மக்களுக்கு உண்மையாக இருந்து சான்று பகர்தல்.
பணி மக்களுக்கு, பணித்தள மக்களுக்கு உண்மைக்கு சான்று பகர்தல். விடுதலை பயண நூல் 3வது அதிகாரம் 7வது வசனத்தில் பார்க்கின்றோம். ஆண்டவர் இவ்வாறு சொல்கின்றார், என் மக்கள் படும் துன்பங்களை என் கண்களால் கண்டேன் என்று குறிப்பிடுகின்றார். அந்த என் என்பது அவர் அந்த மக்களை தன்னுடைய சொந்த மக்களாக கருதி அவர்கள் படும் துன்பங்களை என் கண்களால் காண்கின்றேன் என்று சொல்கின்றவர். அவரை ஆண்டவர் இயேசு ஆண்டவரை போன்று நான் என்னுடைய மக்களை நான் அவர்களுக்கு உண்மையாக இருந்து அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து அவர்களை இறை வழியில் நடத்திட அவர்களுக்கு சான்று பகர்ந்திட முடியுமா? பல்வேறு துன்பங்கள் வருகின்றது, பல்வேறு இடர்கள் வருகின்றது. இந்த மக்களுக்கெல்லாம் எவ்வாறு நான் நம்பிக்கையை கட்டி எழுப்புவது, இந்த மக்களை எவ்வாறு நான் விசுவாசத்தில் ஆழமாக வேரூன்றச் செய்வது போன்றவெல்லாம் இந்த மக்களுக்கு உண்மையாக இருந்து சான்று பகர்வதாகும். ஆகவே இந்த மூன்று அடிநாதங்களிலிருந்து உண்மைக்கு சான்று பகர இந்த விருது வாக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த இரண்டாவது பகுதியாக பார்ப்பது நன்மைக்கு சான்று பகர்தல். உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்தல் என்பது உண்மையாக இருக்கின்ற போது அந்த நன்மைக்கு நாம் கண்டிப்பாக சான்று பகர்தல் முடியும். நிறைய பங்குத்தலங்களில் பல்வேறு பணிகள் இருக்கின்றன. பல்வேறு ஆலயம் கட்டுதல், கெபி கட்டுதல், காம்பவுண்ட் வால் கட்டுதல் போன்ற பல்வேறு பணிகள் இருக்கின்றன. ஆனால் அதையெல்லாம் கடந்து மக்களை கட்டி எழுப்புவதுதான் ஒரு முகாமையான பணியாகும். அந்த மக்களை கட்டி எழுப்புவதற்கு தேவையான அருள் ஆசீர் இறைவனிடம்தான் கிடைக்கும். ஆகவே அந்த மக்களை கட்டி எழுப்புகின்ற போது அன்பியங்களை கட்டி எழுப்புவது, வீடு சந்திப்பது, ஒவ்வொரு மக்களையும் தெரிந்திருத்தல், தனித்தனியாக அந்த மக்களை தெரிந்து அறிந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்கின்ற போதுதான் அங்கே நன்மை செய்தல் வெளிப்படும். ஆகவே உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்தல் என்பது உண்மையான இறைவனுக்கு தன்னுடைய மனசாட்சிப்படி அழைத்த இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுத்து வந்துள்ள நாம் அவருடைய மந்தையை பேணி காப்பதே நாம் உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்தலாகும். இவ்வாறு இந்த விருது வாக்கை ஏற்று இன்று தனது முதல் நன்றி திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற அமல்ராஜிடம் ஒரு சில மேலோங்கிய பண்புகளை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 7 நற்பண்புகளை நான் அவரிடம் பார்க்கின்றேன். இறையியலில் 7 என்பது ஒரு முழுமையை குறிக்கும். இந்த 7 நற்பண்புகளும் அவரிடம் ஒரு முழுமையை குறிப்பதாக நான் பார்க்கின்றேன். முதலாவதாக நான் இவரிடம் பார்ப்பது ஒரு மகிழ்ச்சியின் இறையாளராக நான் பார்க்கின்றேன். ஒரு மகிழ்ச்சியான இறை ஊழியராக இவர் இருக்கின்றார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது, யாரிடமும் மகிழ்ச்சியை விதைக்கும் ஒரு நல்ல அருள் பணியாளராக இருக்கின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2013ஆம் ஆண்டு எழுதிய இவாஞ்சலி கௌதியம் என்ற திருத்தூது மடலில் அவர் துறவரத்தாரை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க அழைப்பு விடுக்கின்றார். நீங்கள் முகத்தை வாட்டத்தோடு தொங்க போட்டு கொண்டு இருக்க வேண்டாம், எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள் என்று அவர் அழைப்பு விடுக்கின்றார். அந்த அழைப்பிற்கு இவர் பதிலிருப்பு கொடுப்பதாக எப்பொழுதும் மகிழ்ச்சியாக எங்கு சென்றாலும் ஒரு மகிழ்ச்சியை விதைக்கும் ஒரு அருள் பணியாளராக இவர் திகழ்கின்றார். இரண்டாவதாக ஏற்கனவே சொன்னது போன்று இசையில் ஆர்வம் மிகுந்தவர். அந்த கற்ற இசையை மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம்தான் இவரிடம் சிறந்து விளங்குவதாக நான் பார்க்கின்றேன். செல்லும் பணித்தளங்களிலெல்லாம் பாடகர் குழுவை கட்டியமைத்து அந்த பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு நன்கு பாடக்கூடிய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பது, இசை கருவிகளை மீட்கின்ற அந்த கலையை கற்றுக் கொடுத்து வருகின்றார். ஆகவே அவர் செல்கின்ற இடங்களிலெல்லாம் பாடகர் குழுவை சிறப்பாக அவர் கட்டியமைக்கின்றார். அவர் அந்த இசை ஆர்வத்தின் மூலமாக இறைவனுக்கு மகிமை சேர்க்கும் ஒரு நல்ல மனிதராக பார்க்கின்றேன். மூன்றாவதாக, சிறுவர் சிறுமியர் இளையோரிடம் நல்ல ஒரு உறவை பேணி காக்கின்ற அருள் பணியாளராக, குறிப்பாக அவர்களிடம் நல்ல உறவை பேணி காத்து அவர்களை நல்ல அறநெறி விழுமியங்களை கற்றுக் கொடுத்து இறைவனுடைய பாதையில் வழிநடத்தும் ஒரு நல்ல அருள் பணியாளராக இருக்கின்றார். நான்காவதாக, எங்கு சென்றாலும் அந்த பணித்தள மக்களிடம் நல்லதொரு உறவை பேணி காக்கின்ற ஒரு நபராக பார்க்கின்றேன். அவர் பல இடங்களுக்கு அருள் பணிக்காக சென்றிருக்கின்றார். இன்றும் பல ஊர்களிலிருந்து அந்த முதல் நன்றி திருப்பலிக்கு வந்திருக்கின்றனர். ஆகவே எல்லா மக்களிடமும் நல்லதொரு உறவை, நல்லதொரு ஆரோக்கியமான உறவை அவர் பேணி காத்து வருகின்றார். ஐந்தாவதாக, எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை தனித்துவத்தோடு செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் செல்கின்ற பணித்தளங்களிலெல்லாம் நிறைய போட்டிகள் வைப்பது, அங்குள்ள இறை மக்களை ஒருங்கிணைப்பது, அன்பியங்களுக்கு செல்வது, இளையோருக்கு பல்வேறு வகுப்புகளை நடத்துவது என்று தனித்துவமான பணியின் மூலமாக அவர் இறையாட்சி பணியை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆறாவதாக நான் பார்ப்பது அவரிடம் உள்ள தாழ்ச்சி. பல்வேறு திறமைகள் இருந்தாலும் அவரிடம் அந்த தாழ்ச்சி என்ற குணம் மேலோங்கி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு சிறுவர் சிறுமியர் வந்து அவரிடம் ஒரு சில அறிவுரை சொன்னால் கூட அதையும் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்வை புடம்போடும் ஒரு நல்லதொரு பண்பாக அவர் மாற்றிக்கொள்வதை நான் பார்க்கின்றேன். இறுதியாக, அவர் ஓர் அன்பின் இறைவாக்கினராக இருக்கின்றார். எங்கு சென்றாலும் யாரிடமும் அன்பை வாரி வழங்கும் ஒரு நல்ல மனிதராக இருக்கின்றார். ஒருவரை நேசித்து இன்னொருவரை வெறுக்க வேண்டும் என்று அவர் செய்ய மாட்டார். எல்லாரையும் அரவணைத்து அன்பு செய்யும் ஒரு நல்ல மனிதராக இருக்கின்றார். ஆகவே இந்த நற்பண்புகள் அவரிடம் நிறைந்திருக்கின்றன. அழைத்த இறைவன் வழியில் உண்மைக்கும் நன்மைக்கும் சான்று பகர்ந்திட என்ற விருது வாக்கோடு இன்று தனது முதல் நன்றி திருப்பலியோடு அவர் தனது இறை வாழ்வை தொடங்க இருக்கின்றார். தொடர்ந்து அவருக்காக வேண்டுவோம். இறைவனுடைய அருள் ஆசீர் அவரோடு இருந்து அவரை வழிநடத்தவும், அவர் எடுத்திருக்கின்ற இந்த விருது வாக்கை ஆண்டவருடைய வழியில் ஆண்டவருடைய அருளோடு அவர் தன்னுடைய வாழ்வில் வாழ்வாக்க அவருக்காக தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.